மகேந்திர மலைச்சரிவில் செல்லும்போது தனது வாளை நீட்டி தொடுவானில் கண்கள் நிலைத்திருக்க குனிந்து சென்றான் அனுமன். தன்னுடைய தந்தையான வாயு பகவானை நினைத்து தன்னுடைய பாதுகாப்புக்காக பிரார்த்தித்துக் கொண்டான். ஒன்று, நான் சீதையை கண்டுபிடிக்க வேண்டும், அல்லது இலங்கை நகரத்தை அழிக்க வேண்டும் என்று சபதம் செய்தான். அவன் சிகரத்தில் காலை ஊன்றியதும் அந்த அழுத்தத்தில் மலையே அசைந்தது. வாசமிக்க மலர்கள் மழையாய் பொழிந்தன. நட்சத்திரங்கள் பொலபொலவென்று உதிர்வது போல மரங்கள் வேரோடு சாய்ந்து கடலில் விழுந்தன. அனுமன் பறக்கத் தொடங்கினான். அவன் மேகங்களுக்கு இடையில் பிரவேசித்த போது சூரியனைப் போல் ஜொலித்தான். அவனுடைய கண்கள் ஜுவாலை வீசியது. அவன் காற்றை கிழித்து கொண்டு சென்ற வேகம் இடி முழக்கம்.